வழங்குவார்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய செட்டியார்குடி என்று சொல்லக்கூடிய இந்த மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் மைத்துனர் பாலசுப்ரமணியன் அவர்கள் சுருக்கமாக முடிக்க எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதில் ஒரு 5 நிமிடம் சேர்த்து நம்முடைய மரியாதைக்குரிய இனமான சொந்தத்தினுடைய தலைவர், நம்மளுடைய காவலர், மரியாதைக்குரிய ஆற்றல் மிகுந்த அருமையண்ணன் சத்தியம், இந்த உலகம் பிறப்பதற்கு முன்னால் சத்தியம் பிறந்து விட்டது. அதை போல நம்மையெல்லாம் காக்கக்கூடிய தலைவராக மரியாதைக்குரிய ஆற்றல் மிகுந்த அருமையண்ணன் சத்தியம் அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களிடத்திலே நான் சொல்லி இன்னும் 5 நிமிடம் நான் கூடுதலாக அவரை என்னிடத்திலே பர்மிஷன் பெற்று இங்கே நான் சிறப்புரையாற்ற கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே இருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய கரம்பக்குடியில் இருக்கிற 39 ஊராட்சியினுடைய அத்துணை கிராமங்களுக்கும் தாய் நகரமாக விளங்கக்கூடிய மரியாதைக்குரிய இங்கே கரம்பக்குடியினுடைய இங்கே நகர பொறுப்பாளராக வருகின்றிருக்கிற எல்லோரு பேரையும் சொல்ல முடியாது, ஆற்றல் மிகுந்த அருமையண்ணன் மல்லியக்கடை அண்ணன் அவர்களையும், மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணன் முன்னாள் நகர கழக செயலாளர் அண்ணன் ஜெகநாதன் அவர்களையும், நம்முடைய இன்னும் மரியாதைக்குரிய இந்த மிளகாய்ப்படி மில்லினுடைய ஓனர் ஐயா அவர்களையும் மற்றும் இங்கே வருகின்றிருக்கிற அத்துணை பேரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று இந்த திருச்சியிலே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த மாநாட்டினுடைய கலந்தாய்வு கூட்டத்தினுடைய தலைவர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக செயல்படக்கூடிய ஆற்றல் மிகுந்த அருமையண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களே, வருகின்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சத்தியராம் ஐயா ராமுக்கன் அவர்களே, மரியாதைக்குரிய இங்கே வருகின்றிருக்கிற அத்துணை பெரியவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அதாவது கிளை என்று சொன்னால் ஒரு ஊராட்சி, அந்த ஊராட்சியிலே கிளைகள் இருக்கும். இந்த கிளைகளிலே நம்முடைய ஊராட்சியிலேயே 10 பேர் நம்முடைய இன சொந்தங்கள் இருப்பார்கள். அந்த 10 பேரும் ஒரு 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 நபருக்கு 3 பேர் வீதம் எடுத்துக்கொண்டு அந்த 10 பேரும் 13 30 பேர் அதை எடுத்துக்கொண்டால் 5 கிளைகள் என்று சொன்னால் ஒரு ஊரிலே 150 ஓட்டுக்களை நாம் பெற்றோமானால் ஒரு ஒன்றியத்திற்கு உட்பட்ட 39 ஊராட்சிகளிலே எத்தனை பேர் நாம் இருப்போம் என்று கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கணக்கு காட்டி எத்தனையோ அமைப்புகள் எத்தனை அமைப்புகளெல்லாம் இன்றைக்கு கட்சிகளாகி இன்றைக்கு ஆட்சியிலே அங்கம் வகிக்கிறார்கள். அந்த அங்கம் வகிப்பது நாம் எப்போது அங்கம் வகிக்க முடியும் என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்த்தாக வேண்டும். அதை போல நம்முடைய மரியாதைக்குரிய சத்தியம் அவர்களையும், மரியாதைக்குரிய ராமகண்ண அவர் ஐயா அவர்களையும், மரியாதைக்குரிய மலையூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆற்றல் மிகுந்த அப்பா அவர்களையும், இங்கும் இருக்கின்ற நம்முடைய ஜெகநாதன் அண்ணன், இப்படிப்பட்ட எல்லோரையும் கலந்து ஆலோசித்து அத்துணை பேர்களையும் கலந்து ஆலோசித்து நம் பயணம் வெற்றி பயணமாக ஆக்க வேண்டும் என்பதை சொல்லி, இன்னும் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டால், நம்முடைய திருச்சியிலே நடைபெற இருக்கிற மாநாடு திருச்சியை குலுங்கி பார்க்க வேண்டும். நம்முடைய காவேரி நதிநீர் கூட்டம் திருச்சியை எட்டி பார்க்க வேண்டும். அத்துணை அரசியல் தலைவர்களையும் எட்டி பார்க்க செய்ய வேண்டும். அத்தனை மீடியாக்களையும் எட்டி பார்க்க செய்ய வேண்டும். அதற்கெல்லாம் நாம் உறுதுணையாக இருந்து செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதை போல நம்முடைய சமுதாய சொந்தங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் மலையூரிலே நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், அதே போல் கரம்பக்குடியை நம்ம ஆண்டிருக்கிறோம், அதே போல் வாட்டாத்திக்கோட்டை கொல்லக்காடு நம்மை ஆண்டிருக்கிறோம், அதே போல் கந்தர்வகோட்டையை நம்ம ஆண்டிருக்கிறோம், அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்திலே கந்தர்வகோட்டை ஒன்றியம், கொண்டார் ஒன்றியம், ஆவடையார்கள் ஒன்றியம், அறந்தாங்கி ஒன்றியம், இப்படி 13 ஒன்றியங்கள் இருக்கிறது. 13 ஒன்றியங்களிலே எண்ணற்ற ஊராட்சிகளை நாம் செட்டியார் சமுதாயம் ஆண்டு கொண்டிருக்கிறோம், ஆண்டிருக்கிறோம், இன்னும் ஆளுவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இன்னும் அதாவது என்னவென்று சொல்லிக் கொண்டால், மரியாதைக்குரிய அருமையண்ணன் சத்தியம் அவர்களை, நான் சத்தியமூர்த்தி அண்ணன் அவர்களை வைத்துக் கொண்டு சொல்கிறேன். நம்முடைய பகுதியிலே எத்தனை பகுதிகளே இருந்தாலும் இரண்டரை கலந்து பேசி மரியாதைக்குரிய ஆற்றல் மிகுந்த அருமை மைத்துனர் பாலசுப்ரமணியம் அவர்கள் எல்லோரும் அழைத்து பேசினார்கள். அத்தனை பேருக்கும் நோட்டீஸ் விநியோகித்தார்கள். இப்படி நான் நேரம் சுருக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் மரியாதைக்குரிய நம்முடைய இனமான சொந்தமான தலைவர் ஆற்றல் மிகுந்த அருமையண்ணன் சத்தியம் அவர்கள் அடுத்த புரோகிராம் இருக்கிறது என்பதை காரணம் காட்டி அதனால்தான் இன்னும் ஓரிரு வார்த்தைகள் சொல்லி நாம் விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். மாமா வாங்க வாங்க. நம்முடைய மரியாதைக்குரிய இடையாத்தி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துவேல் மாமா அவர்களை வருக வருக எனவென்றும் அத்துணை பேர்கள் சார்பாக இந்த வரவேற்கிறேன். இப்படி நான் என்ன என்று சொல்லி கேட்டால், நான் ஒரு சிறு வார்த்தைகளை சொல்லி நான் விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். நம்முடைய செட்டியார் சொந்தத்தை பொறுத்தவரையிலே குபேரனாக இருந்தாலும் இல்லாதவராக இருந்தாலும் எல்லோரையும் ஒன்று சேர்த்து அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் தான் நாமெல்லாம். அதை போல பசு குணம் படைத்தவர்கள், பண்பானவர்கள், அன்பானவர்கள், அறிவானவர்கள்.
இதையெல்லாம் காட்டி நம்முடைய ஊராட்சிகளிலே அடிமட்டத்திலிருந்து அத்துணை பேர்களும் எந்த செட்டியாராக இருந்தாலும் நம் செட்டியார்கள் அந்த உணர்வோடு இருந்து அத்துணை பேரும் ஒன்றாகத்தான் இருப்போம், ஒன்றாகத்தான் இருக்கிறோம். அதையெல்லாம் வென்று கண்டிப்பாக வென்று காட்டி சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ மரியாதைக்குரிய அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்கள் மேல்மட்ட தலைவர்களை பார்த்து எத்தனை பெற்றுத் தருவோம் என்பது அவருக்கு தெரியும். அதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் நம்முடைய கோரிக்கை பிரதிபலிக்க வேண்டும் என்பதை சொல்லி வாய்ப்பிற்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக ஊரணிபுரத்திலிருந்து வருகின்றுள்ள ரவிச்சந்திரன் அவர்கள் இப்பொழுது ஒரு சிற்றுரை ஆற்றுவார்கள்.
காலத்தால் அழிக்க முடியாத ஒற்றுமை நம்முடைய செட்டியார்களின் ஒற்றுமை. அதற்கு தலைமையேற்று வருகை தந்திருக்கின்ற SPNS என்கின்ற சத்தியம் அவர்களே, நேற்றைய தினம் நம்முடைய இன காவலர்